வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே மாதம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ராகு கேது பெயர்ச்சிகள், ஆண்டு கிரகங்களான ராகு கேதுகள் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், மிக வலிமையான நவ கிரகங்களில் மிக வலிமையானதும் திடீர் மாற்றங்கள், திடீர் சங்கடங்கள், திடீர் உயர்வு, திடீர் தாழ்வு, குடும்பத்தில் குழப்பம், தொழிலில் குழப்பம், உறவு முறைகளில் சிக்கல், புரிதலற்ற ஒரு தன்மை, பணம் பண பணம் ஈட்டுவதில் சிரமங்கள், கடன், உடல் நலக்குறைவு, ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவமனை செலவுகள், மூத்தோர் மரணகண்டம், குடும்பத்தில் வாரிசுகள் பிற பிறந்து மகிழ்வுறுதல், இப்படியாகவும் குடும்பத்தில் பாகவஸ்தி, ஆன்மீக நாட்டம், திடீர் மாற்றங்கள், ஒருவருக்கு வாழ்வில் திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத வகையில் நன்மைகள், எதிர்பாராத வகையில் கஷ்ட நஷ்டங்கள், தொழில் முடக்கம், வியாபார முடக்கம், உற்பத்தியில் சிரமங்கள், பணம் ஈட்டுவதில் சிரமங்கள், உடல் நலக்கோளாறு என்று ராகு கேது கிரகங்கள் பெயர்ச்சி அடையும் பொழுது ஒரு ஒரு ஜாதகத்தில் ஜாதக ரீதியாக சந்திக்க வேண்டிய பலாபலன்கள் இவ்வாறு இருக்கும் என்று ஜோதிடம் கூறுகிறது. அதன் அடிப்படையில் ஒருவருக்கு ராகு கேது திசை நடப்பவர்களுக்கு இது கூடுதலாகவும், மற்ற திசாபுத்தி நடப்பவர்களுக்கு சற்று குறைவாகவும், கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் அவர் ராசிக்கு அமரும் இடத்தின் தன்மையின் ராகு கேதுக்கள் சுற்றி வரும் நட்சத்திர சாரத்தை பொறுத்தும் கிரக பார்வை, சேர்க்கை, அமைவு, கிரகணம் போன்ற அமைப்புகளால் ஒருவருக்கு ஜாதக ரீதியாக தொழில் ரீதியான மாற்றங்கள், வேலை தொழிலில் சிரமங்கள், வியாபாரம் சார்ந்த வகையில் திடீர் நஷ்ட கஷ்டங்கள், பணம் ஈட்டுவதில் சிரமங்கள், லாபங்களை சம்பாதிப்பதில் அலைச்சல்கள், கூடுதல் சிரமங்கள், உறவு முறைகளில் பிரச்சனை, குடும்ப உறுப்பினர்களிடம் புரிதலற்ற தன்மை, காதல் வயப்பட்டிருப்பவர்களுக்கு குளறுபடியான ஒரு நிலைமை, திருமண பந்தம், குடும்ப வாழ்வில் விரிசல், விவாகரத்து போன்றவற்றுக்கு காத்திருப்பவர்களுக்கு பிரிவினை, வழக்குகளில் சாதக பாதக தீர்ப்புகள், பணம் புரட்டுவதில் சிரமங்கள், கடன் நஷ்டம், சிலருக்கு நல்ல லாபங்கள், வியாபார லாபங்கள், தொழில் வகை லாபங்கள், வேலையில் பதவி உயர்வு, இடமாற்றத்துடன் கூடிய அந்தஸ்துகள், ஒவ்வொருவருக்கும் தனி ஜாதக அமைப்பு, திசா கிரக புத்திகள், வயதுக்கு ஏற்ப அவர்களுக்கு பலாபலன்கள் சித்திக்கும். சிலருக்கு ஆன்மீக வகை நாற்றங் நாட்டம் ஏற்படும். ஆன்மீக வகையில் யோகா, தியானம், உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், உபவாசம், புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று நீராடுதல், நதிகளில் நீராடுதல், கடலில் நீராடுதல், பித்ருக்கடன்களை செய்தல், குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுதல் போன்ற இந்த மாதிரியான ஆன்மீக செயல்களில் ஈடுபட்டு ராகு கேது பெயர்ச்சி அவர்களுக்கு ஒரு திருப்பத்தை உண்டு பண்ணும் என்றால் மிகையாகாது. மொத்தத்தில் ராகு கேதுக்கள் ஜாதக ரீதியாக ஒருவருடைய ஜாதகத்தின் பலாபலன்களை ஒட்டி அவருக்கு பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் ராகு கேது அமையப்பெற்றிருக்கும் ராசி, பாவம், காரகம் அதை ஒட்டியும் தற்பொழுது கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் வருகிற இடம் லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக, பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் ராகு கேது அமைவிற்கு ராகு கேது கோச்சாரத்தில் வரும் இடம் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகரை அணுகி நீங்கள் பலாபலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது தற்பொழுது மே மாதத்தில் பெயர்ச்சி, அதாவது மீனத்திலிருந்து ராகு பெயர்ச்சியாகி இடமாக கும்பராசியையும், மேலும் கன்னியா ராசியில் இருக்கும் கேது இடமாக சிம்ம ராசியிலும் பெயர்ச்சியாகிறார். அதையொட்டி பன்னெண்டு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக கூறலாம் என்று உள்ளேன். அதன் அடிப்படையில் முதலாவது ராசியான மேஷ ராசியினருக்கு குடும்ப உறுப்பினர்களிடையே பிரிவினை, அதாவது குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தம் அலுவல், கல் கல்வி, திருமண பந்தம், வாழ்வு முறை ஆகியவற்றை ஒட்டி படிக்கும் மாணவர்கள் புதிய கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுத்து அதன் காரணமாக வெற்றிடம் நோக்கி செல்லக்கூடும். இதனால் குடும்பத்தில் வெறுமை உண்டாகும். சிலருக்கு தாய் தந்தையர் பணிபுரிபவர்களுக்கு கணவன் மனைவி இடையே பிரிவினை, வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வெற்றிடம் சென்று பணி பணிபுரியக்கூடும். இதனாலும் சிலருக்கு பிரிவினை குடும்பத்தில் தொடரும். வேறு சிலருக்கு தொழில், தொழிற்சாலை, வியாபார அலைச்சல்கள், இதன் காரணமாக பணம் சம்பாதிப்பதில் ஊக்கம், அதிகப்படியான அலைச்சல், சிலருக்கு பணம் அதிக வரவும் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் கூடுதலாகவும், சிலருக்கு கஷ்ட நஷ்டங்களும் பண விரயமும் தொழில் முடக்கமும் தொழில் உற்பத்தியில் சிரமங்களும், இப்படியாக ஜாதக அமைப்பை ஒட்டி லாபங்களும் நஷ்டங்களும் ஏற்படும். பணம் சிலருக்கு விரயமாகக்கூடும், சிலருக்கு பணம் அதிகமாக வந்து முதலீடுகள் செய்து மகிழக்கூடும்.
நிறைவும் தாழ்வும் இரண்டும், அதாவது அதிகமாகவும் குறைவாகவும் ராகு கேதுக்கள் கொடுக்க வல்லது. ராகு விரிவாக்கும், பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணும், அதிகப்படியான பொருட்களை ஈட்டித் தரவல்லது. கற்பனையில் மிதக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு. பிரம்மாண்டம் என்றால் ராகு என்று பொருள். அதுவே கேது விடுதலை, பற்றுதலற்ற தன்மை, தொழில் முடக்கம், அலைச்சல் தவிர்த்தல், மன நிம்மதியற்று ஆன்மீக நாட்டம், விரக்தியாக இருத்தல், ஒட்டு உறவு இல்லாமல் தனிமையில் இருப்பது, தனிமையை நாடுதல், இப்படியாகவும் சிலருக்கு இருக்கக்கூடும். எல்லாம் அவரவர் ஜாதக கர்ம வினையை பொறுத்து நடைபெறக்கூடும். மேலும் மேஷ ராசியினருக்கு சிலருக்கு பணம் கூடுதலாக வந்து டெபாசிட் செய்வர். சிலருக்கு இருக்கும் பணத்தை டெபாசிட் பணத்தை இழக்கவும் நேரிடலாம். செலவு கட்டுக்கடங்காமல் டெபாசிட் கரையக்கூடும். தனிமையை சிலர் விரும்புவர். சிலர் உல்லாசமாக குடும்ப உறுப்பினர் நண்பர்களுடன் சேர்ந்து கேளிக்கை விருந்துகள் என்று கலந்து கொண்டு செலவு செய்து அனுபவிப்பர். சிலர் பிறருக்கு கடன் கொடுத்து இருக்கும் பணத்தை விரயமாக்குவர். யோகம் அவயோகம் இரண்டுமே ராகு கேதுக்களால் ஏற்படுகிறது என்பதை தெளிவாக உணர வேண்டும். சிலருக்கு திடீர் அவமான கஷ்ட நஷ்டங்கள், மூத்தோர் மரணம் வகையில் மன உளைச்சல், சங்கடங்கள் எல்லாம் தோன்றி மறையக்கூடும். உடல் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்கள், போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியை தேடுங்கள். ஒழுக்கம் ராகு கேதுகளுக்கு அதிகம் பிடித்தது. ராகு உங்களை கெட்ட சகவாசம், கெட்ட தொடர்புகளுக்கு, தேவையற்ற செலவுகளுக்கு இழுக்கும், விருப்பத்தை கொள்ள வைக்கும். அதையெல்லாம் மனதளவில் வென்று கட்டுப்படுத்தி கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கேது கஷ்டத்தினால் அமைதி, தனிமை, விரக்தி, ஆன்மீக நாட்டம், யோகா, தியானம், உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, சத் சங்கங்களில் கலந்து கொண்டு புண்ணிய கதைகளை கேட்டல், புண்ணிய கஷேத்திர யாத்திரை சென்று வருதல், புண்ணிய நதிகளில் நீராடல், ராமேஸ்வரம் காசி என்று பிரயாணம் மேற்கொள்ளுதல், அமைதியை விரும்புதல், குடும்பத்தை விட்டு விலகி இருத்தல், தொழிலை விட்டு விலகி இருத்தல், வியாபாரத்தினால் ஏற்பட்ட நஷ்டத்தை சமாளிக்க முடியாமல் கடன் தொல்லையால் அமைதியாக இருத்தல், விரக்தி மனப்பான்மை, யாருடனும் ஒட்டுறவின்றி மன அமைதியுடன் இறுக்கமாக இருத்தல், இதெல்லாம் கேதுவால் ஏற்படுகிற ஒரு செயலாகும். எனவே இந்த மாதிரியான தருணங்களை சந்திக்கும் ரா மேஷராசி அன்பர்கள் மே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு ராகு ஸ்தலமான கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கும் திருநாகேஸ்வரம் மற்றும் கீழப்பெரும்பள்ளம், இன் கேது ஸ்தலமான கீழப்பெரும்பள்ளம் இரண்டு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதாலும் தான தர்மங்கள், பூஜை புனஸ்காரங்கள் செய்து நிம்மதியை தேடுங்கள். நன்றி, வணக்கம்.